வணக்கம். கதகதையாம் காரணமாம், கதைக்குள்ளே தேடணுமாம், தேடலிலே கிடைத்திடுமாம், கதைக்கான ஆழமான கருவும் வாழ்க்கைக்கான அழகான கருத்தும். ஒரு காலத்தில் இருந்தது எங்கும் பிரபலமாக, இன்று இருக்கிறது அங்கொன்றும் இங்கொன்றுமாக, நாளை இல்லாமல் கூட போகலாம். ஆசையாக கதை சொல்லும் தாத்தா பாட்டிகளும் அதை சுவாரஸ்யமாக கொட்டி கேட்கும் பேரன் பேத்திகளும்.
ம்.
குழந்தைகள் தூங்கும் முன் கதை சொல்ல சொல்லி கேட்டால் கதை சொல்ல தெரியாது என்று மறுக்கும் பெற்றோர்தான் இன்று அதிகம். அதில் நானும் உண்டு. வாழ்க்கை ஓட்டத்தில் அவர்களுக்கு கதை சொல்லவும் நேரமில்லை, இவர்கள் சொல்லும் கதைகளை கேட்கவும் நேரமில்லை. இன்று இந்த நிமிஷத்தில் வாழாமல் ஓடுவது யாருக்காக, எதற்காக என தெரியாமல் போனதால். பேத்தி கொட்டி கேட்க தாத்தா தன் பேத்திக்கு சொன்ன கதைதான் இது.
ம்.
அவள் கதை சொல்வதற்காக என்றோ எதேச்சையாக பதிவு செய்தது. அதையே கதையாக பதிவிடுகிறேன் இன்று. கதைப்போமா இல்லை கதை கேட்போமா?
ம்.
ஒரு ஊரில் ஒரு அதிக மறதி உள்ளவன் ஒருத்தன் இருப்பான்.
ஆ. ம்.
அவன்கிட்ட போய் ட்ரெயின் எப்போ, அந்த ஊரில் ஒரே ஒரு ட்ரெயின் தான் வரும்.
ம். ம்.
ட்ரெயின் எப்போ போகும்னு கேட்டு வான்னு சொல்லிவிடுவான்.
ம்.
அப்போ என்ன மறந்து போவோம் சொல்லிடுவான். நீ வந்து எத்தனை மணிக்கு போகணும்னு கேட்டு வான்னு சொல்லிவிடுவான். ரயில்வே ஸ்டேஷனில் போய் கேட்பான். போய்கிட்டே இருப்பான். எப்போ போவோம் எப்போ போவோம்னு கேட்டுகிட்டே போவான்.
ம்.
போகும்போது ஒரு ரோட்டில் ஒரு பெரிய கும்பல் நிற்கும்.
ம்.
அந்த கும்பலில் ஒரு ஆளை அடிபட்டு இழுத்துட்டு கிடப்பான். அங்கே போய் நின்றுட்டு எப்போ போவோம் எப்போ போவோம்னுட்டு கேட்டுருப்பான். உடனே அந்த கூட்டத்தில் இருக்கவன் என்ன செய்வான், ஒரு அடி கொடுத்து போனால் திருப்பி வரும் உனக்கு சொல்லிட்டு சொல்லி போயிடுவான். போனது திருப்பி வரும், போனது திருப்பி வரும்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான்.
ம்.
போனால் அங்கே ஒரு பானை கடையில் இருந்தால் அப்போ தான் அவன் பானையை விற்றுக்கிட்டு என்ன செய்வான் இருப்பான். இவன் அங்கே போய் போனது திருப்பி வரும் அப்படின்னு உடனே அவன் இவன் ஒரு அடியை கொடுத்து இருக்கதும் போவோம்னு சொல்லுவான். சரி இருக்கதும் போவோம் இருக்கதும் போவோம்னு சொல்லிகிட்டே போவான். போகும்போது ஒருத்தன் ஒத்த கண்ணன் வருவான். ஒத்த கண்ணன் வந்து அவன் ஒத்த கண்ணாக இருக்குது, அதுவும் போகணும்னு சொல்லணும்னா அவனுக்கு கோவம் வந்துன்னா அவன் அடிப்பான். அடிச்சுக்கிட்டு எல்லாம் தெரியும்னு சொல்லின்னு இருக்கான். அவன் நீ தான் எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டே போவான். அங்கே போய் என்ன செய்வான், ஒரு கொள்ளை கூட்டக்காரங்க கொள்ளை அடிச்சுக்கிட்டு பங்கு வச்சுக்கிட்டு இருப்பான்.
ம்.
பங்கு வச்சு அங்கே போய் எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும்னு சொன்னோன்னா அவன் என்ன செய்வான், அவன் நாலு அடி அடிச்சு எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லின்னு இருப்பான். இவன் ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிகிட்டே போவான். போயிட்டு நேராக வீட்டுக்கு போவான். ட்ரெயின் எப்போ போவோம் ஒன்றும் தெரியாது சொல்லுவான்.
இடம் பொருள் ஏவலறிந்து வார்த்தைகளை பிரயோகிக்க வேண்டும் என்பது இந்த கதையின் நீதி. என் மகள் மழலையாக இருக்கும்போது தினமும் திருப்பி திருப்பி கேட்கும் கதை திருட்டுப்பையன் கதை. திருட்டுப்பையன் வந்தானாம், வரும் வழியில் குளத்தில் வழுக்கி விழுந்தானாம். இவ்வளவுதான் கதை. கதை சொல்லும் அவள் ஆச்சிக்கே சலித்து விடும். இல்லாத ஒன்றை எடுத்துக்கட்டி கூறும் கதையை கேட்கும் அவளுக்கு அதில் என்ன சுவாரஸ்யமோ? அன்று சுவாரஸ்யமாக கொட்டி கேட்டவள் இன்று சாதாரண நிகழ்வையும் ரெண்டு பக்க நீளத்திற்கு ரசிக்கும்படி கதை கதையாக சொல்கிறாள். சம்பந்தமே இல்லாத கதைக்கும் ஊஹூம் சொல்லாமல் சொல்லும் குழந்தைக்காக என்ன கேட்டாலும் தான். கதை சொல்பவர் கதை சொல்ல சொல்ல அதை கேட்பவர் வாயை திறக்காமலேயே சொல்லி தலையாட்டி ரசிப்பர். ஆனால் இங்கு தினமும் கதை சொல்லும் பூக்கள் தலையாட்ட சிலையாக நின்று நான் ரசிக்கிறேன் சொல்லாமலே சொல்லி. கதை சொல்லும் தாத்தா பாட்டிக்கும் அதை கேட்கும் பேரன் பேத்திக்கும் இந்த கதை சமர்ப்பணம். நன்றி.